வாரம் ஆகஸ்ட் 12 முதல் ஆகஸ்ட் 18 வரை காதல் வாழ்க்கையில் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அனுபவங்களை ஜோதிடத்தின் அடிப்படையில் விரிவாக அலசுவோம். மேஷம். திருமணமாகாதவர்கள் வீட்டில் நல்ல சூழ்நிலை காணலாம். உறவுகளை மேம்படுத்த முயற்சிக்க வேண்டும். திருமணமானவர்களுக்கு இது அன்பு மற்றும் அமைதியான நேரமாக இருக்கும். ரிஷபம். துணையின் உணர்ச்சிகளை கவனமாக கையாளுங்கள். சிறிய விஷயங்களால் அவர்களுக்கு பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆதரவு மற்றும் கரிசனத்தை வழங்குங்கள். மிதுனம். பங்குதாரருடன் தனிப்பட்ட பிரச்சினைகளை பகிருங்கள். வெளிப்படையாக பேசுவது முக்கியம். உறவை மீண்டும் கட்டியெழுப்புங்கள். கடகம். புதிய நட்பு வரும் வாய்ப்பு உள்ளது. உண்மையான அன்பை அடையாளம் காணவும் சரியான கூட்டாளரை தேர்ந்தெடுக்க உதவும். சிம்மம். காதல் விவகாரத்தில் சாதாரண சந்திப்புகளை விட முக்கியமான முடிவுகள் ஏற்படும். பொறுப்புடன் செயல்படுங்கள். கன்னி. உங்கள் துணை சில விஷயங்களை மறைக்கலாம். உணர்ச்சிகளை நிதானமாக அணுகுங்கள். உறவில் ஓய்வு எடுத்துக்கொள்வது நன்மை தரும். துலாம். மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் உறவுகளை பராமரிக்கவும். விருச்சிகம். பங்குதாரரின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்டாதீர்கள். புதிதாக காதலிக்க தொடங்கியவர் என்றால் எச்சரிக்கையாக இருங்கள். தனுசு. அர்ப்பணிப்புள்ளவர்களுக்கு உண்மையாக இருங்கள். உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துங்கள். அது உறவை உறுதிப்படுத்தும். மகரம். உறவில் சிறிய குறுக்கீடுகள் ஏற்படலாம். பங்குதாரரின் கருத்துக்களை மதியுங்கள். சமீபத்தில் தொடங்கிய உறவுக்கு நேரம் கொடுங்கள். கும்பம். புதிய உறவை ஆரம்பிக்கும் வாய்ப்பு உள்ளது. நேரம் ஒதுக்கி உங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். மீனம். பிஸியான வாழ்க்கையில் கூட துணையை மகிழ்விக்க வேண்டும். மனக்கசப்புகளை விரைவாக தீர்த்து உறவை மேம்படுத்துங்கள். இந்த வாரம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் இருக்கும் மாற்றங்களை கவனமாக அணுகுங்கள்.